விநாயகர் அப்படின்ற நமக்கு ஞாபகம் வந்தாவே அவருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டை. அதுவும் விநாயகர் சதுர்த்தி வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/4 கப்பு அவல், அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது 1 கப்பு ராகி மாவை நான் மெஷரிங் கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த 1/4 கப்பு அவலை நம்ம பொடிச்சு வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை நல்லா வறுத்து கொடுக்கலாம். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா நல்ல வாசனை வரும். அப்போவே இது வறுப்பட்டது நமக்கு தெரியும், நல்லா உதிரியாக இருக்கும். இப்போது ஒரு 1/4 கப்பு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்து ஒரு 2 பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். இதையும் அதில் சேர்த்து ஒரு 1/2 கப்பு தேங்காய் துருவல். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா 1 கப்பு ராகி மாவுக்கு 1 கப்பு தண்ணி. இப்போ நான் அந்த 1 கப்பு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். 3/4 கப்பு வெல்லம் சேர்த்து இது வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ராகி மாவில் வெடிக்கட்டி சேர்த்துக்கலாம். இதை நல்லா எல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி ஒரு டோ ஃபார்முக்கு கொண்டு வர போகிறோம். இப்போது ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. அப்போ அந்த வாசனை நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு மோதக ஹச்சில் எண்ணெயை தடவி இப்போ நம்ம செஞ்சிருந்த ராகி மாவை ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இப்போது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மோதகம். இப்போ நமக்கு அந்த ஷேப்பில் தான் மோதகம் செஞ்சுருக்கோம் நம்ம. ஆக்சுவலி இது கொழுக்கட்டை தான். இப்போ உங்ககிட்ட இந்த அச்சு இல்லை அப்படின்னா நம்ம கைகளாலே பிடிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்டீம் பாட் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டைகளை இதில் வச்சு சேர்த்துக்கலாம். இது 10 நிமிஷம் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. 10 மினிட்ஸ் கழித்து நம்மளுடைய கொழுக்கட்டையை திறந்தோன்னா எம்மியான கொழுக்கட்டை தயாராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Bye bye all.